இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகை கேப்ரியல்லா தனுஷ் நடிப்புல வெளிவந்த மூணு படத்துல ஸ்ருதிஹாசனோட தங்கையா நடிச்சிருந்தாங்க. நடிகை கேப்ரியல்லாவுக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியிலையும் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைச்சிருந்தது. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறம் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தேடின இவங்களுக்கு கிடைச்சது என்னவோ serial வாய்ப்பு தான். ஈரமான ரோஜாவே சீசன் டூ சீரியல்ல நடிச்சிட்டு வந்த நடிகை கேப்ரியல்லா இதன் மூலமா தமிழ் ரசிகர்கள், குறிப்பா serial ரசிகர்களோட மனதுல குடியேறிட்டாங்க. தற்பொழுது மருமகள் சீரியல்லையும் நடிச்சிட்டு வராங்க. தொடர்ந்து சீரியல்ல நடிச்சிட்டு வந்த கேப்ரியல்லா தற்பொழுது வெள்ளித்திரையில நுழைஞ்சிருக்காங்க. அதாவது இயக்குனர் ஜெயவேல் முருகன் இயக்கத்துல இந்த வருடம் வெளியாக இருக்கிற வருணன் காட் ஆஃப் வாட்டர் அப்படின்ற திரைப்படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல கேப்ரியல்லா நடிச்சிருக்காங்க. இதுல துஷியான் ஜெயபிரகாஷ், ஹரிப்ரியா மற்றும் மகேஷ் உள்ளிட்டோரும் முக்கிய வேடத்துல நடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் இல்லாத பார்வையில ஒரு கேங்ஸ்டர் கதையை எதிர்பாருங்க அப்படின்னு படக்குழு சமீபத்துல அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில கேப்ரியல்லா பிறந்தநாள் ஸ்பெஷலா அவங்க நடிக்கிற வருணன் படத்தோட போஸ்டர் படக்குழு வெளியிட்டிருக்காங்க. சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு நுழையிற கேப்ரியல்லாவுக்கு ரசிகர்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இவங்க வெள்ளித்திரையில நுழைஞ்சதுனால மருமகள் சீரியல்ல இருந்து விலகுவாங்களா அப்படின்னு ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.